G Cinema நேயர்களுக்கு வணக்கம். ஸோ bigg boss season எயிட்டோட டே டூக்கான ரெண்டு ப்ரொமோஸ் வந்திருக்கு. bigg boss வந்து எப்பயுமே ஸ்டார்ட் பண்ணி ஒரு வாரம் கழிச்சு ஆரம்பிக்கிறத இன்னைக்கு இரண்டாவது நாள்லேருந்தே ஆரம்பிக்கிறாரு. ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சண்டே அப்படியே வந்து காட்டப்படக்கூடிய ப்ரொமோஸ் தான். இந்த இரண்டு ப்ரொமோவே பார்க்கும்போது நம்ம ஒரு மூணு விஷயத்தை ஃபைன் பண்ண முடியுது. ஸோ அந்த ஃபைன் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ரெண்டு ப்ரொமோ என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ ப்ரொமோ ஒன்று, bigg boss வந்து இந்த வீட்டுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. ஆஃப்டர் that captaincy task. ஒரு கேப்டன்சி டாஸ்க்கு அப்புறமா bigg boss கொடுக்கக்கூடிய ஒரு முதல் டாஸ்க்காக இருக்குது. முதல் டாஸ்க்கே முரட்டு டாஸ்க்காக தான் கொடுக்குறாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஒரு கேம் வைக்கிறார். இங்கே வந்து ஆண்கள் ஒரு வீட்லையும் பெண்கள் ஒரு வீட்லையும் இருக்கிறதுனால ஆண்கள் வீட்டிலேருந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆண் போட்டியாளரை தேர்வு செஞ்சு பெண் வீட்டுக்கு அனுப்பணும்.
ஆண்கள் உங்கள் வீட்டிலிருந்து உங்களுக்காக விளையாட ஒருத்தரை பெண்கள் வீட்டிற்கும்,
ஸோ பெண்கள் வீட்டிலேருந்து எல்லாம் எல்லாம் சேர்ந்து ஒரு பெண்ணை செலக்ட் பண்ணி ஒரு பெண் போட்டியாளரை ஆண்கள் வீட்டுக்கு அனுப்பணும்.
பெண்கள் உங்களுக்காக விளையாட ஒருத்தரை ஆண்கள் வீட்டிற்கும் தேர்வு செஞ்சு அனுப்பணும்.
இந்த ரெண்டு போட்டியாளர்களும் வேற வேறு வீட்டில் போய் மாறி அவங்க ஆட போகிறது தான் கேம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து bigg boss எடுத்து வைக்கிறாரு. பட் இதில் கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டு வீட்டுக்கும் போகக்கூடிய ஆண் பெண் போட்டியாளர் யார் அப்படிங்கிறத அவங்களோட சக ஹவுஸ்மேட்ஸ் தான் செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிடுறாரு. இதில் தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ப்ரொமோ ஒன்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஜாக்லின் வந்து ஓப்பன் பண்ணிடுறாங்க. நீங்கள் யாருமே என்னை செலக்ட் பண்ண மாட்டீங்கன்னு தெரியும், காரணம் வந்து அந்த பெட்டு இஷ்யூ வந்து நீங்கள் எடுத்து வைப்பீங்க அப்படின்னு சொல்கிறப்பயே
என்ன அனுப்ப மாட்டீங்கன்னு தெரிஞ்சிச்சு. ஏன்னா உங்களுக்கு நான் வந்து அமைதியா பெட்ல
சுனிதா அந்த இடத்துல பிளாஸ்டாக பேசுகிறாங்க. நீங்கள் வந்து வெளியில் தூங்குங்க, பெட்டில் தூங்குங்க, கீழே தூங்குங்க, அந்த கதையெல்லாம் இங்கே கேட்கல. உங்களால் இந்த வீட்டுக்கு என்ன யூஸ் அதை முதல்ல பேசுங்க. அதை தாண்டி தேவையில்லாமல் அந்த பெட்டு கதை, அந்த கதை, இந்த கதை, நான் கன்வின்ஸ் ஆகல, அந்த கதையெல்லாம் யார் கேட்குறா அப்படின்றப்போ
பெட்ல படுக்கிறீங்களா வெளியில படுக்க சோஃபா, அது நம்மள பிரச்சனையே கிடையாது. இந்த டீமுக்கு என்ன நல்லது, நீங்க போறது நல்லது கிடையாது.
bigg boss வழக்கம் போல் அந்த ஒரு ஸ்லோ மோஷன்லாம் போட்டு பின்னாடி பிஜிஎம்லாம் போட்டு ஜாக்லின் விசஸ் சுனிதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறாங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து ஒரு ஸ்லோ மோவில் ஒரு வாக் அவுட் ஆகி தனியாக போய் உட்காந்து தெரியாமல் வந்துட்டோம் போல, நம்மளோட வாய்ஸ் இங்கே ரைஸ் ஆகலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் சேடில் இருக்கிறப்ப ப்ரொமோ ஒன்று முடிச்சிடாரு. அடுத்ததாக வர ப்ரொமோ டூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் விசஸ் நம்ம பவித்ரா ஜனனி தான். இந்த பெண் போட்டியாளர்கள்லாம் சேர்ந்து ஒரு ஒரு போட்டியாளர் தேர்வு செய்கிறாங்க. அது யாராக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பவித்ரா ஜனனியாக தான் இருக்காங்க. அது தேர்வு செஞ்ச நபரும் யார் அப்படின்னா அந்த வீட்டோட ஃபீமேல், அதான் இந்த வார கேப்டனான தர்ஷிகா அவர்கள் தான். ஒரு கட்டத்தில் தர்ஷிகாவே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம பவித்ரா ஜனனி இங்கேருந்து அனுப்பணும் அப்படின்னா அவங்க அங்கேருந்து போயிட்டு பாவம் பார்த்துருவாங்க. ஸோ பாவம் பார்த்தா விளாட முடியாது. ஏன்னா பவித்ரா ஜனனி வந்து கொஞ்சம் கைண்ட் ஹார்ட்டட் பர்சன் அப்படிங்கிறதுனால கேம் அவ்வளோ ஸ்போர்ட்டிவ் ஆடுவாங்களான்னு தெரில அப்படின்ற மாதிரி இவங்க தர்ஷிகா ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க போல.
நீங்க இதுக்கு முன்னாடி நான் தானே போகணும், நீங்க அப்ப திரும்ப இதுக்கு அப்ப நீங்களா ஓட்டு வச்சுங்க, நான் போக கூடாதுன்னு நிறைய பேர் நினைக்கிறதுனால நீங்க இந்த மாதிரி ஒரு ஓட்டிங்.
அதை வந்து ஜாக்லின் இந்த இடத்துல முன்னெடுத்து வைக்கிறாங்க, கிட்டத்தட்ட போட்டு விடுற மாதிரி. நீங்கள் தானே சொன்னீங்க இது மாதிரி அவங்க போனால் பாவம் பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி பேசுகிறப்ப இந்த இடத்துல நம்ம பவித்ராவுக்கும் ஜாக்லினுக்கும் சண்டைகள் முட்டுது. என்ன அப்படின்னா, பாவம் பார்ப்பாங்கன்றது நீங்கள் எங்ககிட்ட சொல்லாதீங்க, ஏன்னா கேம் விளாட தெரியும் அப்படின்றப்ப இந்த இடத்துல ஜாக்லினுக்கும் பவித்ராவுக்கும் சண்டை வந்து
பண்ண தேவையில்ல.
பாவமோ பாவம் இல்லையோ எனக்கு
அதை நீங்க சொல்ல தேவையில்ல.
நீங்கள் கத்தாதீங்கன்னு சொல்லி ஜாக்குலின் வந்து இப்படி அப்படியே காதை குடையிறாங்க.
என்ன பத்தி பேச தேவையில்ல. அப்ப நீங்க கத்தும் போது நான் ஏன் கேட்கணும்?
நம்ம பவித்ரா என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நீங்கள் கத்தும்போது நான் கேட்குறேன்ல, நான் பேசும்போது நீங்கள் கேளுங்கன்றப்போ நம்ம ஜாக்லின் ஒரு பக்கம் திரும்பிட்டு இப்படி காதை குடையிறது ஒரு மாதிரி ஆட்டிடியூடாக வந்து அவங்களோட ஸ்டில்ஸ் எல்லாம் வந்து bigg boss காட்டிகிட்டு இருக்காரு.
என்ன பாவம் பார்ப்பாங்க, அதுக்காக நீங்க என்ன அனுப்ப தேவையே இல்ல.
கிட்டத்தட்ட லாஸ்ட் சீசனில் அர்ச்சனா ஒரு கட்டத்தில் நிக்சன் கிட்ட பண்ண மாதிரியான ஒரு விஷயத்தை அந்த இடத்த ஜாக்லினை போர்ட்ரேட் பண்ணுறாங்க. இதுதான் ரெண்டு ப்ரோமோவாக இருக்குது. பட் இந்த ப்ரோமோவில் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண ஒரு மூணு விஷயம் இருக்கு இல்லையா? முதல் விஷயம் என்ன அப்படின்னா, பிக் பாஸ்க்கு தெரிஞ்சிருச்சு ஒரு மென்ஸ் டீம்லேருந்து சண்டே உருவாக்க முடியாது, அதனால அதுலேருந்து நம்ம கண்டென்ட் ஜென்ரேட் பண்ணுறதை தவிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க நம்ம ஃபீமேல் டீமில் நடக்கக்கூடிய கிளாஸையே வந்து தொடர்ந்து இரண்டாவது நாளாகவே காட்டுறாங்க. இது இல்லாமல் ஆண்கள் டீம்கிட்ட ஒரு ஒத்துமை இருக்குது. அவங்க வந்து சரி ஓகே நம்ம வந்து சண்டை போட்டுக்க கூடாது, நம்ம ஆப்போசிட் டீமில் இருக்கிறவங்கள அடித்து காலி பண்ணிட்டு நம்ம கேம் விளாண்டுவோம் அப்படிங்கிற ஒரு ஒத்துமையில் இருக்காங்க. இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், நம்ம ஃபீமேல் டீம்கிட்ட ஒத்துமையே கிடையாது. இவங்களுக்குள்ளே ஒரு EGO இருக்குது, ஒரு டீமுக்குள்ளே EGO இருக்குது. அந்த ஈகோவிலே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க டீமே கொலாப்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா ஜாக்லின் ஒரு பக்கம், சுனிதா ஒரு பக்கம், இவங்களோட ஈகோவே வந்து உள்ள நிறைய பேரை பாதிக்குது. இது ரெண்டாவது விஷயம் வச்சுங்களேன். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா டாமினன்ட் லெவல் அப்படிங்கிற ஒரு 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 வருஷம் பிக் பாஸ்லேயுமே விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஜய் டிவியில் இருந்து நம்ம பரிச்சயமான நபர்களை bigg boss எப்பயுமே உள்ள அமுச்சு விடுவார். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் சுனிதா, அதுக்கப்புறமா ஜாக்லின், இவங்க ரெண்டு பேர் தான் நம்மளுக்கு ஓவராலாக தெரிஞ்சவங்க. அதை தாண்டி நம்ம அன்சிதாவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஆர்ணவா இருக்கட்டும், நம்ம அருண், இவங்க எல்லாருமே விஜய் டிவி ப்ராடக்ட் தான். பட் இவங்க எல்லாருமே எவ்வளோ வருஷம் எஸ்டாப்ளிஷ்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. But Sunitha long term plus இப்போ பார்த்தீங்க அப்படின்னா குக் வித் கோமாளிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக வந்தவங்க. அப்போ ஒரு பக்கம் சுனிதா என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம பேசுறது இங்கே டாமினெண்ட்டாக இருக்கணும், நம்ம தான் வந்து விஜய் டிவியில் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே சஸ்டைன் பண்ணுறோம், நம்ம பேசுகிற டாமினெண்ட்டாக இருக்கணும். ப்ளஸ் இப்போ குக் வித் கோமாளிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கோம், நம்ம தான் அந்த டிவியோட என்கேஜிங்லேயே இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சுனிதா மெயின்டைன் பண்ணுறாங்க. அது அப்படியே அப்பட்டமாக தெரியுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜாக்லின், நம்ம ஒரு பக்கம் ஆங்கராக இருந்தோம், இப்போ வந்து நம்மளும் ஒரு சீனியர், நம்மளும் நம்மளோட டாமினெண்ட்டாக இங்கே காட்டணும் அப்படின்ற பட்சத்தில் வந்ததுலேருந்தே எல்லாரும் ஒரு பக்கத்தில் போனால் ஒரு எதிர் திசையில் போகணும்னு ஆசைப்படுறது, நம்மளோட பாயிண்ட் வந்து வித்தியாசமாக தெரியணும் அப்படிங்கிறது ஆசைப்படுறது. பிக் பாஸ்கிட்டே போயிட்டு எனக்கு வந்து நான் எப்படி கன்வின்ஸ் ஆகுறது, நான் வந்து என்னோட ஓட்டை மாற்றி போட மாட்டேன்றது. பிக் பாஸே கடுப்பாக என்ன சொல்லிட்டாருன்னா, என்ன ரூல் எடுத்தாங்களோ அதுக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடக்குன்னு சொல்லி அவரே கடுப்பாக அனுப்பிச்சிட்டாரு. இப்படியே ஜாக்குலின் நம்ம தனியாக தெரியணும் அப்படிங்கிறக்காண்டி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை பார்க்க முடியுது. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த உமன்ஸ் டீம்லேயே ஜாக்குலின் அண்ட் சுனிதா இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட டாமினண்ட்டை காட்ட விரும்புகிறாங்க அதர் கேர்ள்ஸ்ட்ட. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா Vijay T V apart from Vijay டிவிலேருந்து மாடலாகவும் நிறைய பேர் வேறு வேறு ஃபீல்ட்லேயும் வந்திருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களோட டாமினண்ட்டை காட்ட விரும்புகிறாங்க. பட் டாமினன்ட் அப்படிங்கிறது இவ்வளோ வருஷம் எப்படின்னு தெரியல. பட் அண்மையாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த டாமினன்ட் லெவல் அப்படிங்கிறது ஒரு ஒரு ஆங்கர் இன்னொரு ஆங்கர் இஷ்யூலேயே நம்ம ஒரு ரியாலிட்டி ஷோவில் பார்த்துருப்போம். அதோட தொடக்கமாக இங்கேயே தொடங்குச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஜாக்லினுக்கும் சுனிதாவோட கேமுக்கும் இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸே கிடையாது. ப்ளஸ் இன்னொரு விஷயம், சுனிதாவை நம்ம எல்லாருமே குக் வித் கோமாளியில் ஒரு இன்னோசென்ட்டாக ஒரு மொழி தெரியாமல் காமெடி பண்ணுற ஒரு ஜாலியான பர்சனாக பார்த்துருப்போம். பட் சுனிதாவுக்கு இப்படி ஒரு ஃபேஸ் இருக்கா, இல்லைனா பிக் பாஸுக்கு போனால் இப்படி தான் இருக்குன்னு சொல்லி அமிச்சாங்களா தெரியல. பட் சுனிதாவோட ஃபேஸே வேறு மாதிரி தான் bigg boss காட்டிட்டு இருக்காங்க. இந்த இரண்டு ப்ரோமோ பார்க்கும்போது ஆக மொத்தம் சிறப்பான சம்பவம் இன்னைக்கு எபிசோடில் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. உங்களுக்கு இங்கே ஆண்கள் டீம் ஒத்துமையாக இருக்காங்க, அதே நேரம் பார்த்தீங்கன்னா பெண்கள் அணியில ஏன் ஒத்துமை இல்லை, யாரோட டாமினன்ட் அதிகமாக இருக்குது, இங்கே ஜாக்லினோட ஆட்டிடியூட் எப்படி இருக்குது, சுனிதாவோட ஆட்டிடியூட் எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு என்ன கருத்துக்கள் தோணுதோ வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம ஜி சினிமாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.